சென்னை. புதிதாக கட்சி தொடங்கிய ஒருவர் பாசிசத்தையும் பாயாசத்தையும் ஒன்றாக பார்க்கிறார் என்றால் அவர் ஒரு மனநோயாளி என்று அர்த்தம். ஒருவேளை விஜய் உத்தரப்பிரதேசத்திலோ பீகாரிலோ பிறந்திருந்தால் அவர் பானி பூரி விற்றுக் கொண்டிருப்பார் என திமுக மாணவரணி மாநில செயலாளர் ராஜீவ் காந்தி விமர்சித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் பெரியார் எனும் பெருநெருப்பு என்னும் தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் திமுக மாணவரணி மாநில செயலாளர் ராஜீவ் காந்தி கலந்து கொண்டு பேசினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய ராஜீவ் காந்தி எடப்பாடி பழனிசாமி குறித்தும் தவெக விஜய் குறித்தும் கடுமையாக விமர்சித்தார். அவர் பேசுகையில், எடப்பாடி பழனிசாமி தற்போது பேசும் கருத்துக்கள் யாவும் RSSஇன் கருத்துகள். தமிழ்நாட்டின் உரிமைகளை பறிக்கும் பாஜகவை எதிர்க்காமல் RSSக்கு அடிமையாக அவர் இருக்கிறார். அதேபோல் புதிதாக கட்சி தொடங்கியிருக்கும் ஒருவர் பாசத்தையும் பாயசத்தையும் ஒன்றாக பார்க்கிறார் என்றால் அவர் ஒரு மனநோயாளி என அர்த்தம். ஒருவேளை நடிகர் விஜய் உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் பிறந்திருந்தால் இந்நேரம் பானிபூரிதான் விற்றுக் கொண்டு இருந்திருப்பார். இங்கு பாசிசத்தை எதிர்த்து பெரியார் உழைத்ததால் மட்டுமே அவர் தற்போது பெரிய நடிகராகி 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிக் கொண்டு இருக்கிறார். பல வட மாநிலங்களில் அவர்களின் தாய்மொழியில் திரைத்துறை என்பதே இல்லை. இந்தி எனும் மொழி அவர்களின் தாய்மொழியை அழித்துள்ளது. பெரியார் தமிழை பாதுகாத்ததால்தான் இந்தி மொழி தமிழ்நாட்டை தீண்டவில்லை. அப்படியிருந்தும் பாஜக வேறு விதமாக தமிழ்நாட்டுக்குள் நுழைய முயற்சித்து வருகிறது. எப்படியெனில், வருகிற தேர்தலில் வட மாநிலங்களைச் சேர்ந்த 39 லட்சம் வாக்காளர்கள் தென்னிந்தியாவில் வாக்குப்பதிவு செய்யவுள்ளனர். இதன் மூலம் பாஜகவினர் தமிழகத்தில் மறைமுகமாக வெற்றி பெற நினைக்கிறார்கள். பாஜகவினர் ஜனநாயகத்தின் மீது மறைமுகமாக தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். அதை கண்டும் காணாமல் போகின்ற ஏஜெண்டுகளாக எடப்பாடி பழனிசாமி, விஜய், சீமான் ஆகியோர் இருக்கின்றனர் என ராஜீவ்காந்தி பேசினார்.